JAFFNA Tamil TV viewers யாவருக்கும் இனிய வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க இருக்கும் விடயம், இந்திய விமானி அபிநந்தன் பிடிபட்டது எப்படி? பாகிஸ்தானில் நேரில் பார்த்தவர் கூறும் சாட்சியம் இதுதான். வாருங்கள், இது தொடர்பான தகவல் ஒன்றை தொடர்ந்து பார்ப்போம். இந்திய விமானப்படை விமானி அபிநந்தன் பாகிஸ்தானில் கைது செய்யப்பட்டது இந்தியாவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. அவரை வெள்ளிக்கிழமை விடுதலை செய்வதாக பாகிஸ்தான் பிரதமர் இம்ரான்கான் அந்த நாட்டு நாடாளுமன்றத்தில் தெரிவித்திருக்கின்றார். இந்த நிலையில் அவர் எவ்வாறு பாகிஸ்தானில் தரையிறங்கினார், எப்படி அவர் இந்தியர் என்று அவர்களுக்கு தெரிய வந்தது, அதன் பிறகு என்ன நடந்தது? பாகிஸ்தான் நிர்வகிக்கும் காஷ்மீரின் பிம்பர் மாவட்டத்திலுள்ள ஹொரன் கிராமத்தைச் சேர்ந்த முகமது ரசாக் சௌத்ரி, இவருக்கு வயது 58. இவர் கூறும்போது, விமானி உயிருடன் மீட்கப்பட வேண்டும் என்றுதான் நான் தனிப்பட்ட முறையில் எண்ணினேன். அவரது பரசூட்டில் இந்திய கொடி இருந்ததை வைத்து அவர் இந்தியர் என்பது தெரிய வந்தது. அவரது விமானம் சுடப்பட்டதை அடுத்து அவர் பறந்து நிலத்தை அடைவதை நான் பார்த்தேன். அவரை பார்த்து அங்கு விரைந்த உள்ளூர் மக்கள் அவரை தாக்கி விடுவார்களோ என்று அஞ்சினேன். அவர் தரையிறங்கிய இடத்தில் ஏற்கனவே சில இளைஞர்கள் கூடியிருந்தனர். அவர்களிடம் தான் இந்தியாவில் இருக்கின்றேனா என்று அபிநந்தன் கேட்டிருக்கின்றார். அவர்கள் பதில் கூறியவுடன் பரசூட்டில் இருந்து தன்னை விடுவித்துக் கொண்டு அவர் இந்திய தேசப்பற்றை வெளிப்படுத்தும் விதமாக முழக்கம் எழுப்பியிருக்கின்றார். அதற்கு எதிராக இது பாகிஸ்தான் என்று கோஷம் இடுகின்றனர். அப்போது அவர்களை பயமுறுத்த தன் துப்பாக்கியை எடுத்து வானத்தை பார்த்து சுட்டார் அபிநந்தன். ஆனால் அந்த இளைஞர்கள் கோபமடைந்து கல்லை தூக்கி எறிய ஆரம்பித்தனர். அதனால் வானத்தை பார்த்து சுட்டுக்கொண்டே அவர் ஓடத் தொடங்கினார். அவர்களிடமிருந்து தப்பிக்க அவர் ஓடையில் குதித்தார். அப்போது எனது மைத்துனர்களில் ஒருவர் அவரது காலில் சுட்டார். அபிநந்தனை பார்த்து அவரது துப்பாக்கியை கீழே போடும்படி அவர் சொல்ல அபிநந்தனும் அதை செய்தார். அப்போது ஓர் இளைஞர் அபிநந்தனை பிடித்தார். அப்போது தனது பொக்கெட்டில் இருந்த சில காகிதங்களை எடுத்து அபிநந்தன் கிழித்ததோடு சிலவற்றை அவரது வாய்க்குள் அடைத்து கொண்டார். ஆனால் அந்த இளைஞர்கள் சில காகிதங்களை அவரிடமிருந்து பறித்த பின்பு அதனை இராணுவத்திடம் ஒப்படைத்தனர். எங்கள் இளைஞர்கள் கோபமாக இருந்தனர். அவரை அடித்தும் அறையவும் அவர் அருகில் சென்றனர். சிலர் அதனை தடுக்க முயன்றனர். நானும் அவரை தாக்க வேண்டாம் என்று இராணுவம் வரும் வரை அவரை தனியாக வைக்கவும் கூறினேன் என்று நாங்கள் பார்த்த விடயம். பாகிஸ்தானினால் பிடிக்கப்பட்ட இந்திய விமானி அபிநந்தன் பிடிபட்டது எப்படி, நேரில் பார்த்தவர் தரும் சாட்சியம் தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA Tamil டிவியினூடாக பார்த்திருந்தோம். நன்றி.